இன்று தமிழ்நாடு அறிவியல் தொழில்நுட்ப மையத்தின் சார்பாக தேசிய விண்வெளி தின விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதிலே சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மூன்று மாவட்டங்களைச் சேர்ந்து அவர்கள் கட்டுரை போட்டி, அதேபோல் மற்ற போட்டிகளிலே வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை படிக்கிற மாணவ மாணவிகளுக்கான இந்த போட்டி இந்த தமிழ்நாடு அறிவியல் தொழில்நுட்ப மையத்தின் மூலமாக நடத்தப்பட்டு அதிலே வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு வழங்குகிற நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. ஆகவே இந்த ஆண்டில் நம் நம்முடைய வளர்ச்சி என்பது சயின்டிஃபிக் நாலேஜ், அறிவியல் ரீதியான வளர்ச்சி வளர வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். அதுதான் பகுத்தறிவு சிந்தனை, அதுதான் பெரியார், அண்ணா, கலைஞர் உருவாக்கிய அந்த சிந்தனைகள். அதைத்தான் தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் இன்றும் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையிலே இன்று இந்த தேசிய விண்வெளி விழா, குறிப்பாக தேசிய விண்வெளி விழா என்பது பொறியியல் படிக்கிற மாணவர்கள் மட்டுமல்ல, எந்த படிக்கிற மாணவர்களும் அதிலே ஆர்வம் கொண்டு அதிலே பணி அதிலே அவர்கள் ஆர்வமாக இருக்க வேண்டும். ஒரு காலத்திலே நிலா, சூரியன் என்பதெல்லாம் எப்படி கருதப்பட்டது என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் இன்று அவைகளிலும் காலடித்து வைக்க முடியும் என்ற அளவிற்கு அறிவியல் வளர்ச்சி பெற்றிருக்கிறது. அந்த அடிப்படையிலே தான் மாணவர்களுக்கும் அந்த அறிவியல் வளர்ச்சியை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த தேசிய விண்வெளி தின விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த தேசிய விண்வெளி விழா நிகழ்ச்சியிலே தமிழகத்தைச் சார்ந்த ஒருவரும் இந்திய அளவிலே இன்று இங்கு நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் சுதந்திர தின விழா அன்று அவருக்கு பரிசும் அளித்ததை நீங்கள் நன்கு அறிவீர்கள். அவர் குறிப்பாக இந்த தேசிய விண்வெளி நிகழ்ச்சியிலே சிறப்பாக செயல்பட்டு, அவருடைய பெயர் வீரமுத்துவேல், விழுப்புரம் நகரத்தைச் சேர்ந்தவர், அரசு பள்ளியிலே படித்த ஒரு மாணவர். அவர் இன்று இந்தியாவில் மட்டுமல்ல உலக அளவிலேயே சிறந்த ஒரு அறிஞராக அவர் இந்த தேசிய விண்வெளி சிறப்ப சிறப்பாளராக செயல்படுகிறார். அதுபோல வளர்கிற இளைஞர்களும் தங்களுடைய அறிவை வளர்த்து கொண்டு, அறிவியல் ரீதியான அறிவை வளர்த்து கொண்டு இந்த தேசிய விண்வெளியை பற்றிய அறிவையும் வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் இந்த தேசிய விண்வெளி தின விழா நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அறிவியல் ரீதியான வளர்ச்சியில் உச்சகட்டம் இது. ஆகவேதான் இதற்காக மாணவர்கள் பருவத்திலிருந்தே ஆறு முதல் பத்து இளமை பருவத்திலிருந்தே அவர்களுக்கு இந்த அறிவை ஊட்ட வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த தமிழ்நாடு அறிவியல் தொழில்நுட்ப மையம் இதை நடத்தி கொண்டிருக்கிறது. அதிலே வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இந்த ஐந்து பல்கலைக்கழகங்களில் விசி இன்னும் இல்லாமல்.
இருக்கும். எப்போ போட போகிறோம், அது எப்போ சால்வ் ஆகும்?
நீ கேட்க வேண்டிய இடத்துல கேளுங்க. எல்லாம்
சார், இன்னொரு நம்ம அந்த இன்ஜினியரிங் அப்ளை பண்ண ஸ்டூடெண்ட்ஸுடைய டேட்டாலாம் வெளியே கசிஞ்சதுன்னு சொல்லிட்டு போர்டு அவர் ஸ்டேட்மெண்ட்
இல்லை, இப்போ இன்னும் இன்ஜினியரிங் இன்ஜினியர் அதில் ஒன்றும் வெளியே டேட்டா
கம்ப்ளைண்ட் ஆகியுமே இன்னும் எஃப்ஐஆர் ஆகலைங்கிற மாதிரி
சார் கம்ப்ளைண்ட் சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் இல்லை சார், அவர் ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்துருக்காரு சார்.
அப்ளை பண்ண மாணவர்களுடைய டேட்டா வெளியே இதில் போகிறதெல்லாம் தப்பு இல்லை. இன்று அந்த மாதிரி மாணவர்களுக்கு அந்த தகுதியின் அடிப்படையிலே தான் அவர்கள் எல்லாம் நியமிக்கப்ப கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள்.
இல்லை இல்லை சார், இன்ஜினியரிங் அப்ளை பண்ண ஸ்டூடெண்ட்ஸுடைய பர்சனல் டேட்டா வித் ஃபோன் நம்பரோட சோஷியல் மீடியாவில் ப்ரைவேட் காலேஜோடைய அவங்க தரப்புக்கெல்லாம் சேல் ஆகிடுச்சுன்னு கம்ப்ளைண்ட் வந்து அவர் சார் வந்து கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்காரு சைபர் கிரைமில். அதனுடைய
என்னது
நம்ம சார், இவங்க நம்மளோட டேட்டா வந்து ரொம்ப சேஃபாக இருக்குது.
தற்போதைய நிலை என்ன?
சொல்லுங்கள், நீங்களே பதில்.
இல்லை, அது சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சா, என்ன நிலவரம்?
நம் இருங்க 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 நம்முடைய டேட்டா வந்து சேஃபுங்க. நம்முடைய இது வந்து பப்ளிக்கே வந்து எல்லா பேரும் பார்க்கலாம். ஆனால் மொபைல் நம்பர் இருக்காது, மற்ற பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்காது. அவரோட இண்டிவிஜுவலோட வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கும், மார்க் இருக்கும், எந்த கேட்டகரின்னு இருக்கும். அவர் ஜென்ரல் ரேங்கிங்கில் என்ன கேட்டகரி இருக்கும். இதை வந்து சில விஷயங்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ஃபோன் நம்பருக்கே ஒரு சம்மந்தம் இல்லாத ஒரு ஃபோன் நம்பரையும் அவங்க அந்த அந்த அவங்களுடைய இதை வந்து முகவரியை வந்து கூட தவறாக போட்டிருக்காங்க. அது சம்மந்தமாக நம்ம வந்து பத்திரிகையிலே செய்தி கொடுத்துருக்குறோம். நம்ம போலீஸ்லேயே சைபர் கிரைமில் கொடுத்து அது நடவடிக்கையில் இருக்குது.
இல்லை, இதுவரை எஃப்ஐஆர் போடலன்றாங்களே சார். நீங்கள் நீங்கள் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தீங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்க,
சைபர் கிரைம்ல இது வரைக்கும் எஃப்ஐஆர் கூட போடலான்ற புகார்
ஆ
இப்போ அதனுடைய நிலை கொடுத்தீங்கன்னா
அது
இல்லை இல்லை அது அது போலீஸ்
ரெண்டு வாரம் ஆயிடுச்சு.
கண்டுபிடிச்சாதானே, அது போலி இதாக இருந்ததுன்னா
இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க.
அதுதான் சார், என்ன
போலீஸ் இன்வெஸ்டிகேஷன், ஆமாம், இன்வெஸ்டிகேஷனில் இருக்குது,
அவங்க என்கொயரி பண்ணுறாங்க. என்கொயரி படித்து அது உண்மையாக இருக்குமானால் அவர்கள் மீது நடவடிக்கை
எஃப்ஐஆர் போடலன்னாங்க
இன்வெஸ்டிகேஷனில் இருக்கு.
எடுக்கப்படும்.
ம்
சார், அண்ணா பல்கலைக்கழகத்தில் இந்த மோசடி ஆசிரியர் நியமனம் இந்த தனியார் கல்லூரியில் பண்ணாங்க இல்லைங்களா, அதனுடைய கமிட்டி ரிப்போர்ட் வந்துடுச்சு அரசுக்கு.
இன்னும் இல்லை, அதுதான் அதுக்காக த காலம் கேட்டிருக்கிறோம். அண்ணா பல்கலைக்கழகத்திலையும் இந்த மூன்றாண்டுகள் மட்டுமல்ல பத்து ஆண்டுகளாக அதுபோல் நடைபெற்ற நிகழ்வுகளை எல்லாம் கேட்டிருக்கிறோம். அதுக்கான ஆய்வுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. நிச்சயமாக முடிந்த பிறகு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.
சார். அந்த பத்து ஆண்டு டேட்டா எடுக்கிறதுலாம் சிரமம்.
இந்த ஆண்டு பொறியியல் கல்லூரியினுடைய முதல் கட்ட சேர்க்கைகள் முடிவு பெற்று ஒரு லட்சத்தி இருபத்தி ஆ மூவாயிரத்தி முப்பத்தி ஓரு மாணவர்கள் இன்று வரை சேர்ந்திருக்கிறார்கள். சென்ற ஆண்டு இதுவே ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு பேர் தான் இருந்தது. ஆக அதை விட கிட்டத்தட்ட பதினாறாயிரம் பேர் அதிகமாக சேர்ந்திருக்கிறார்கள். மேலும் மாணவர்கள் சேர்வார்கள் என்ற எண்ணத்தோடு அவர்களுக்கான, அதுவும் குறிப்பாக இந்த மாணவர்கள் சேராத மாணவர்களுக்கு கல்லூரிகளிலே எந்தெந்த கல்லூரியில் எவ்வளவு இடம் இருக்கிறது என்பதும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த கல்லூரிகளிலே சேர விரும்புகிற மாணவர்கள் இன்று முதல் அதற்கான விண்ணப்பத்தை கொடுத்து அவர்கள் சேருவதற்கான ஏற்பாடுகளையும் இந்த பல்கலைக்கழகம் செய்து கொண்டிருக்கிறது.
இப்ப இது இது இந்த கணக்குப்படி பார்த்தா இன்னும் ஒரு அறுபதாயிரம் இடங்கள் வந்து இன்னும் கா- காலியா இருக்குது. அது எந்த மாதிரி நீங்க கொண்டு வர?
அதான் இப்போ அதுக்கு தான் அதுக்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம்.
சிறப்பு கலந்தாய்வு.
அவங்க அந்த சிறப்பு கலந்தாய்வும் நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆக இது வந்து அவர்கள் வந்து வராண்டா அட்மினிஸ்ட்ரேஷன் என்று அட்மிஷன் என்று சொல்லப்படுகிற அந்த மூலமாக அவர்கள் சேர்த்து கொள்ளப்படுவதற்கு கடைசி நேரத்திலே வாய்ப்புகள் அளிக்கப்படும்.